கும்பகோணம் பகுதியில் காய்கறி லாரியில் ரூபாய் 10 லட்சம் மதிப்புள்ள மது பாட்டில்களை கடத்தி வந்த மூவரை 3 கிலோமீட்டர் தூரம் துரத்திச் சென்று காவல்துறையினர் மடக்கி பிடித்தனர். 1616 மது பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. நேற்று மாலை அப்பகுதியில் காவல் கண்காணிப்பாளர் தேஷ்முக் சேகர் சஞ்சய் உத்தரவுப்படி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணன் மேற்பார்வையில் தனிப்படை உதவி ஆய்வாளர் கீர்த்திவாசன் தலைமையில் காவல்துறையினர் கும்பகோணம் புறவழிச்சாலையில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக வந்த ஈச்சர் லாரி நிற்காமல் சென்றதால் அதை 3 கிலோமீட்டர் தூரம் துரத்திச் சென்று அசூர் புறவழிச்சாலையில் காவல்துறையினர் மடக்கி பிடித்தனர். வாகனத்தை சோதனையிட்ட போது அதில் காய்கறி மூட்டைகளுடன் 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 1616 கர்நாடகா மாநில மதுபாட்டில்கள் இருந்தன. அவைகளை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். மேலும் வாகனத்தை ஓட்டி வந்த டிரைவர் உட்பட 3 நபர்களை கைது செய்து விசாரணை நடத்தியதில் காரைக்குடி பகுதியைச் சேர்ந்த முருகையா, கும்பகோணம் பகுதியைச் சேர்ந்த ராஜ்குமார், மதுரை பகுதியைச் சேர்ந்த காமேஷ்குமார் என்பது தெரியவந்தது. மேலும் லாரி பொறையாறு பகுதியைச் சேர்ந்த ஜெயக்குமார் என்பவருக்கு சொந்தமானது என தெரிய வந்துள்ளது. அவரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.